Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ டுவெல்த்து பயாலஜி பாட்டனி ஜுவாலஜியில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்க ஆசையா அப்படின்ற டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் கம்பல்சரி கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். கம்பல்சரி கொஷினில் ஆல்ரெடி செவன் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். அந்த செவன் கொஷினுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் டுவெல்த்து பயாலஜி கம்பல்சரி கொஷின் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. ஸோ மற்ற வீடியோஸ் பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்குங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி கொஷின் நம்பர் எயிட்டுக்கு போகலாம். கொஷின் நம்பர் எயிட் பாருங்கள். So human infection of H I V is carried by the help of reverse transcriptase, explain how அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஹியூமன் இன்ஃபெக்ஷன் ஆஃப் ஹெச்ஐவி, ஹியூமனுக்கு வரக்கூடிய H I V infection carried by the help of reverse transcriptase. அது எது வழியாக வந்து பண்ணாக்கா மல்டிப்ளை ஆகுதுன்னா ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் வழியாக மல்டிப்ளை ஆகுது. அது எப்படி அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ இதே கொஷினை human infection of H I V is act as a, சரியா, is act as a H I V factory, H I V factory அப்படின்னு சொல்லலாம். ஏன் ஹெச்ஐவி ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்கிறோம் அதையும் பாருங்கள், சரிங்களா? அப்போது human infection of H I V is carried by the help of reverse transcriptase, explain how அப்படின்னு ஒரு கொஷின். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெச்ஐவி என்னவா ஃபங்க்ஷன் ஆகுது? ஹெச்ஐவி ஃபேக்ட்ரியாகவும் ஃபங்க்ஷன் ஆகுது, சரியா? ஹெச்ஐவி ஃபேக்ட்ரி. ஸோ அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து பாருங்க செவன்த் லெசனில் ஹெச்ஐவியோடைய நோட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்குது. ஹெச்ஐவி டயக்ராம் அதெல்லாம் இருக்கும், அதுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இருக்குது. ஸோ இங்கே after getting into getting into the body of the person the virus enter into the macrophage, சரியா? ஒன்ஸ் வந்து பண்ணாக்கா இந்த ஹெச்ஐவி வந்து பண்ணாக்கா ஒரு பர்சனுடைய பாடிக்குள்ளே போன உடனே அங்கேருந்து அது எங்கே போகுது அப்படின்னா மேக்ரோபேஜஸ். அப்போ மேக்ரோபேஜ்னா என்ன சார் அப்படின்னா இது டபிள்யூபிசியோடைய ஒரு டைப்பு, சரிங்களா? டபிள்யூபிசியோடைய ஒரு டைப் தான் இது மேக்ரோபேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போது அப்போது இங்கே மேக்ரோபேஜஸ் அப்படின்றது என்ன சார் அப்படின்னாக்கா மோனோசைட். டபிள்யூபிசியில் வந்து டோட்டலாக ஃபோர் ஃபைவ் டைப்ஸ் இருக்குது, சரிங்களா? நியூட்ரோஃபில், ஈசனோஃபில், பேசோஃபில், லிம்போசைட்ஸு, மோனோசைட்ஸு. அப்போ அந்த மோனோசைட்ஸோடைய அனதர் நேம் தான் வந்து பண்ணாக்கா மேக்ரோபேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். After getting into the body of the person the virus enter into macrophages. அந்த வைரஸ் எங்கே என்டர் ஆகுது? மேக்ரோபேஜ், டபிள்யூபிசியுடைய ஒரு டைப்புன்னு சொல்லக்கூடிய மேக்ரோபேஜ்குள்ளே என்டர் ஆகுது. Where R N A genome of the virus replicate. அந்த வைரஸோடைய ஆர்என்ஏ ஜீனோம் இருக்கு இல்லையா, அந்த ஜீனோம் ரெப்ளிகேட் ஆகுது டு ஃபார்ம் வைரல் டிஎன்ஏ. அப்போ இங்கே ஆர்என்ஏ தானே இருக்குது, இந்த ஆர்என்ஏ எப்படி டிஎன்ஏவாக மாறும் அப்படின்னா அங்கே ஒரு என்சைம் வேணும். என்ன என்சைம்? Reverse transcriptase. அப்போ அந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் என்சைம் இருந்தால் தான் இந்த ஆர்என்ஏ டிஎன்ஏவாக மாறும். சரிங்களா? அப்போது இந்த மெத்தடில் அது என்ன பண்ணுது? வைரல் ஜீனோம் வந்து இப்போ வைரல் ஆர்என்ஏ ஜீனோம் வந்து பண்ணாக்கா வைரல் டிஎன்ஏவாக மாறுது. Next, this viral D N A get incorporated into the D N A of the host cell. அப்போ அது வைரல் டிஎன்ஏவாக மாறிடுச்சா? இந்த வைரல் டிஎன்ஏ என்ன பண்ணுதுன்னா ஹோஸ்ட் நம்முடைய பாடி செல்லில் கூடிய அந்த டிஎன்ஏவோட போயிட்டு இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிடுது. சரிங்களா? And direct the infected cell to produce viral particle. So இந்த வைரல் டிஎன்ஏ போயிட்டு இந்த ஹியூமனுடைய டிஎன்ஏவோட ஜாயிண்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஜாயிண்ட் ஆன உடனே இந்த வைரல் டிஎன்ஏ எதை ஆக்ட் எதை ஆக்ட் பண்ணுது? இதை வந்து பண்ண கண்ட்ரோல் பண்ணுது. ஹியூமனுடைய இன்ஃபெக்டட் செல்லை கண்ட்ரோல் பண்ணுது. கண்ட்ரோல் பண்ணி எதை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா வைரல் பார்ட்டிக்கலை ப்ரொடியூஸ் பண்ணுது. The macrophages continue to produce viruses. இப்போ என்ன பண்ணுதுன்னா இந்த மேக்ரோபேஜ் உள்ளே போச்சு இல்லையா அந்த டி வைரல் டிஎன்ஏ, அப்போ அது என்ன பண்ணுதுன்னா கண்டினியூஸாக வந்து பண்ணாக்கா வைரஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. எந்த மெத்தடில் அப்படின்னா act like H I V factory. So H I V factory ஃபேக்ட்ரினா ஏதோ ஒன்றத்தை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ ஹெச்ஐவி ஃபேக்ட்ரினா ஹெச்ஐவி அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அதுதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். இந்த கொஷினை வந்து பண்ணாக்கா H I V act like a H I V factory அப்படின்னு கேட்கலாம் அப்படின்றது. Simultaneously H I V enter into the helper T lymphocyte. அங்கே மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுது? ஹெல்பர் டி லிம்போசைட்ஸுக்குள்ளும் என்டர் ஆகுது. Replicate and produce progeny virus. அங்கே லிம்போசைட்ஸ்குள்ளும் போயிட்டு என்ன பண்ணுது? ப்ரோஜெனி வைரஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து பண்ணாக்கா இன்றைக்கான கொஷின் வித் ஆன்சர். சிம்பிள், புரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா வைரல் டிஎன்ஏ இருக்குது. இங்கே வந்து பண்ணாக்கா வைரஸ், வைரஸில் வந்து பண்ணாக்கா ஆர்என்ஏ ஜீனோம் இருக்குது. அந்த ஆர்என்ஏ ஜீனோம் வந்து பண்ணாக்கா டிஎன்ஏவாக மாறணும். அப்போ டிஎன்ஏவாக மாறணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு என்சைம் வேணும், ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ். அப்போ இந்த ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு ஆர்என்ஏ ஜீனோம் வந்து பண்ணாக்கா டிஎன்ஏவாக மாறிடுது. இந்த டிஎன்ஏ என்ன பண்ணுதுன்னா ஹோஸ்ட் ஹியூமனுடைய இன்ஃபெக்டட் செல் இருக்கு இல்லையா, அந்த செல்லுடைய டிஎன்ஏவோட போயிட்டு பைண்ட் ஆகிடுது. பைண்ட் ஆகிட்டு இப்போ என்ன பண்ணுதுன்னா இது ஃபுல்லாக ஒரு வைரஸையே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்பர் டி லிம்போசைட்ஸையும் போயிட்டு அங்கேயும் என்ன பண்ணும், வைரஸ் பார்ட்டிக்கலை ப்ரொடியூஸ் பண்ணும். இது மூலிமா பாடி ஃபுல்லாக வெறும் வைரஸ், அந்த ஹெச்ஐவி வைரஸ் வந்து பண்ணாக்கா ஃபுல்லாக வந்து பண்ணாக்கா அதிகமாக எனாமரேட்டாக ப்ரொடியூஸ் ஆகிட்டு அந்த பர்சன் வந்து பண்ணாக்கா இம்யூன் சிஸ்டத்தையே டோட்டலாக டிஸ்ட்ராய் பண்ணிவிடும். ஃபைனலாக அந்த பர்சன் இறந்து போயிடுவாங்க. இதுவும் ஒரு ரீசன் அந்த ஹெச்ஐவி ப பர்சனை நம்ம வந்து பண்ணாக்கா காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கு, அதுக்கு மெடிசனே கண்டுபிடிக்காமல் போகிறதுக்கான ரீசனும் இதுவும் ஒன்று. ஸோ இன்றைக்கான கொஷின் வித் ஆன்சர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியல இல்லை ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you.